This government is anti Dalit. தலித்துகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக, ஒரு அமைப்பாக, ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி மாறிவிட்டது. எதை கேட்டாலும் அதிகாரம் தான் முடிவெடுப்பான். அதிகாரி கடை தான் இருக்குது. அதிகாரி சொல்றதா எம்எல்ஏக்கு எம்பிக்கே தெரியும், மினிஸ்டருக்கு தெரியும்னா நீங்க எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? கட்டையை ஆட்சி கழிச்சுட்டு போயிருங்கன்றாங்க. கூவத்தை சுத்தம் பண்ற நிதி ஒதுக்குறிய வருஷா வருஷம், உனக்கு வெக்கமா இல்லை? அந்த கூவத்துல இறங்கி மக்கள் போராடிட்டு இருக்காங்க, நீ பார்க்க மாட்டேங்கிற. அப்படின்னாங்க உங்களுக்கு சாதி அரிப்பு? நான் கேட்கறேன், இது சாதி பார்வையே இல்லையா? நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவங்க எண்ணிக்கையில கம்மியா இருக்கிறாங்க, அவங்க நாளைக்கு சட்டை வச்சு கேள்வி கேட்க முடியாது, கேட்ட எட்டி உதைக்கலான்ற நினப்பா. மூணு வேளை சோறு கொடுக்குறோம், அப்பட்டமான பொய். அதுவும் எங்களை கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? உங்கள்கிட்ட சோறா கேட்டேன் நான், அதுவும் ஒரு குப்பை ஒன்று எடுத்துட்டு வர சோறை ஆ எடுத்துட்டு போய் பார்ப்போம். அமைச்சருக்கு முக்கியமான குப்பை ஒன்று எடுத்துட்டு போய் பார்ப்போம். சோறை எடுத்துட்டு போய் நீ வச்சு வெளுத்து விட்டுற மாட்டாங்க உங்களை. ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் கேட்டாங்க, குழு போடுறங்கிற குழுவை போட்டு முடிச்சு விட்டீங்க. இந்த ஆட்சியில புழு நகரும் சார், குழு நகராது. குழு கூட நகர்ந்துடும், குழு நகராது. ராஜாஜி சொன்னாராம், ஒரு விஷயத்தை கிடப்புல போடணுமா ஒரு குழுவை போடு. ராஜாஜி மாடல் சார் இது, திராவிட மாடல், அது ராஜாஜி மாடல், மோடி மாடல். மோடி அரசினுடைய பொருளாதார கொள்கையும் திராவிட மாடலின் பொருளாதார கொள்கையும் ஒன்று. இதை அறியாத வாயில மண்ணு. உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வெறும் விளம்பரத்தை பண்ணி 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 ஓட்டுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி கிடையாது. கிரவுண்ட்ல நிறைய நடக்குது. எதிர்கட்சிகளுடைய பலத்தை பார்த்து உங்களுக்கு ஒரு பதற்றம் இருக்கு. அந்த பதற்றத்தை போய் எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்துறாங்க. ஆட்சியின் மீது மக்களுக்கு அதிருப்தி இருப்பதை உணர்ந்து கொண்டவர்களால எதையுமே அடக்க முடியல. ரியாக்ட் உடனே உடனே ரியாக்ட் பண்ணிடுறாங்க. ரியாக்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியணும்ல.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் பொதுமக்களுக்கு தமிழ்நாடு வாக்காளர்கள் வந்து அவரே சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாடு வாக்காளர்கள் வந்து டிஃப்ரெண்ட்டும்பாரு. அதே மாதிரி இப்போ இந்த எலெக்ஷனில் புரிய வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை முக்கியமாக நாம எதுக்கு ஒரு ஊடகவியலாளராக நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி ஆதங்கம் இருக்குது, நம்ம பேச வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இப்போ இந்த டேப் மூலமாக இவங்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தப்போ அவங்களுக்கு ஏன் ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் பண்ணுற கொடுத்து அவங்களோட போராட்டங்களை வந்து ஒரு நிறுத்தி இருக்கலாமே சார். அதை ஏன் அவங்க முன் வர மாட்டேங்கிறாங்க? அதில் ஏன்னா சேலரி பேக்கேஜ் பார்த்தோன்னா பெருசாக இருக்க போகிறது இல்லை, ஒரு பதினேழாயிரம் இருபது தான் இருக்க போகுது. ஸோ அதை செய்கிறதுல அந்த அரசுக்கு என்ன ஒரு ஏன் பண்ணக்கூடாது பிடிவாதமாக இருக்கிறாங்க?
உண்மையிலேயே ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா மற்றவர்களுக்காவது பல்லாயிரம் கோடி, இவங்களுக்கு சில பத்து கோடி. எவ்வளோ? சில பத்து கோடி. ஒரு ஆண்டுக்கு சில பத்து கோடி தான் செலவாக போகுது. மொத்தமே ரெண்டாயிரம் மணி நேரம் தான் இருப்பாங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, இது என் கருத்து இல்லை, மரியாதைக்குரிய அம்பேத்கர் செயல்பாட்டாளர் புளியந்தோப்பு மோகனுடைய பேட்டில் சொன்னதை நான் உங்கள்கிட்ட வலியுறுத்த விரும்புகிறேன். This government is anti Dalit. தலித்துகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக, ஒரு அமைப்பாக, ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி மாறிவிட்டது.
எதை கேட்டாலும் அதிகாரம் தான் முடிவெடுப்பான். அதிகாரி கடை தான் இருக்குது. அதிகாரி சொல்லதான் எம்எல்ஏக்கு எம்பிக்கே தெரியும், மினிஸ்டருக்கு தெரியும்னா நீங்கள் எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? கட்டையை ஆட்சி கழிச்சுட்டு போயிருங்கன்ற நான் அதிகாரியை பார்த்துட்டு போட்டோம். என்னங்க நடக்குது? ஒரு நீங்கள் கேட்டீங்க, மற்றவங்களாம் நார்மலாக போகிறானாங்க. இன்னைக்கு கூவத்தில் இறங்கியிருக்கிறாங்க என் தோழன். கூவத்தில் உனக்கு மனசாட்சி இல்லை? கூவத்தை சுத்தம் பண்ணுற நிதி ஒதுக்குறிய வருஷா வருஷம், உனக்கு வெக்கமா இல்லை? அந்த கூவத்தில் இறங்கி என் மக்கள் போராடிட்டு இருக்காங்க, கூவம் நீ பார்க்க மாட்டேங்கிற. அப்படி என்னங்க உங்களுக்கு சாதி அரிப்பு? நான் கேட்குறேன், இது சாதி பார்வையே இல்லையா? நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா அவங்க எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கிறாங்க, அவங்க நாளைக்கு சட்டை பிடிச்சி கேள்வி கேட்க முடியாது, கேட்ட எட்டி உதைக்கலான்ற நினப்பா நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க சார். எவ்வளவு பெரிய ஆட்சியாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய மனநலம் இருக்குல்ல, அந்த மனநலம் ஈஸியாக பரவும், ரொம்ப ஈஸியாக பரவும். அவங்க இல்லைன்னா எப்படி சார் சென்னை
நிச்சயமா அவரே சொல்லியிருக்கிறாரு துப்புரவு பணியாளர்.
சிங்கார சென்னைன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு நான் கூசலையா? அவங்க இல்லைன்னா உங்க வீட்லயும் என் வீட்லயும் வந்து குப்பையை வாங்கிட்டு போறதுனால அவங்கள குப்பையா நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, அவர் தானே சார் சொல்லியிருக்கிறாரு துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள்னு பேர் கூட.
நான் தூய்மை பணியாளர்னு பேரை மாத்திரம் சந்தோஷப்படுறீங்களே ஐயா சாமி, திரும்ப திரும்ப சொல்றேன், பேரு வச்சியா சோறு வச்சியா? உங்கள்கிட்ட கேட்குற கேள்வி அதுதான். கேட்டா சொல்றீங்க மூணு வேளை சோறு கொடுக்குறோம், அப்பட்டமான பொய். அதுவும் எங்களன்னா கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? உங்கள்கிட்ட சோறா கேட்டேன் நான். காலையில வர்றவங்களுக்கு காலையில மீல்ஸுங்க, மதியம் வந்தால் மதியம் மீல்ஸு, இரவு வந்தால் இரவு மீல்ஸ். இது எப்படிங்க மூணு வேளை சோறாகும்? எனக்கு புரியல. மூன்று வேளையும் நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு போடுறோம்னா என்ன அர்த்தம்? உங்களை நம்பி தான் நான் ஊட்டே ஊட்டுட்டு நான் உங்க கூட தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்னா நான் அது ஒரு குப்பை ஒன்று எடுத்துகிட்டு வர சோறை ஆ எடுத்துகிட்டு போய் பார்ப்போம். அமைச்சருக்கு முக்கியமான குப்பை ஒன்று எடுத்துகிட்டு போய் பார்ப்போம். சோறை எடுத்துகிட்டு போய்வியா நீ? வச்சு வெளுத்து விட்டுற மாட்டாங்க உங்களை. ஏன்னா அவங்கெல்லாம் மனுஷங்க, இவங்கெல்லாம் மிருகமா? இந்த ஆட்சி பட்டியல் சமூக மக்களை எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒற்றை உதாரணம் தான் தூய்மை பணியாளருடைய தொடர்ச்சியான இந்த போராட்டம். உண்மையிலேயே சொல்கிறேங்க, கருணாநிதி இருந்திருந்தாலோ இல்லை எடப்பாடி இருந்திருந்தாலோ இந்த மாதிரி, ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் தான் அது பண்ணப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த போராட்டத்தை அவங்க ஒரு வாரம் தொடர்ச்சியாக பண்ணியிருந்தாங்கன்னா ஏதாவது கன்சிடர் பண்ணி கூப்பிட்டு பேசியிருப்பாங்கங்க.
அதுதான் சார் இப்போ பேச வேண்டியது. ஒரு
என்னன்னா கூப்பிட்டு ஐ ஐ நீங்களும் ஒரு இறங்கி வரணும், நானும் இறங்கி வரணும். இப்போது பத்து கோரிக்கை வைக்கிறாங்க சார், பத்து நிறைவேற்ற முடியாது. என்னப்பா பண்ணலாம் ஐயா? ஒரு ஆறு ஆறில் ப ஏழு ஒரு சுமூகமான பேச்சுக்கு வந்து இவ்வளோதான் நிறைவேற்றலாம்ல. நீ என்கிட்ட பேசவே வர மாட்டேங்கிற. அப்போ நான் யார் என் ஓட்டு மட்டும் ஏன் வேணும்னு கேட்குறேன். அப்போ ஏன் உனக்கு காது கேட்கு, இப்போ காது கேட்கலங்கிற ப்ரெஸ் மீட்டில் வந்து இப்போ அப்போ கூட உனக்கு காது கேட்குது? அப்போ உனக்கு ஏதோ நோய் இருக்குன்னு அர்த்தம். மருத்துவரை போய் பாரு, உனக்கு ஏதோ நோய் இருக்குது. சில காலங்களில் காது கேட்குது, சில காலங்கள் காதில் சீழ் பிடிச்சிருக்கும், அப்போ அந்த மாதிரி நடக்கும். அப்போது உனக்கு உண்மையிலேயே மனசாட்சி இருந்துச்சுன்னா அந்த மக்களோட கோரிக்கையை நிறைவேற்ற நீ முயற்சி பண்ணுவோம். சில பத்து கோடிகள் சில பத்து கோடிகள் செலவாக போகுது சார். என்ன சார் பிரச்சனை அவருக்கு? சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாக செய்யலாம் சார், செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
அப்போது என்னன்னா, இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் ஒன்று தான். இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறதுங்கிற ஒரு விமர்சனம் அதீதமாக பரவுது, அதீதமாக பரவுது. ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம் கேட்டாங்க, குழு போடுறங்கிற குழுவை போட்டு முடிச்சு விட்டீங்க. இந்த ஆட்சியில் புழு நகரும் சார், குழு நகராது. புழு கூட நகர்ந்துடும், குழு நகராது. ராஜாஜி சொன்னாராம், ஒரு விஷயத்தை கிடப்புல போடணுமா ஒரு குழுவை போடு. ராஜாஜி மாடல் சார் இது, திராவிட மாடல். அது Rajaji model, Modi model. Modi two point O தான் வந்து M K Stalin one point O, வேற ஒன்றும் இல்லை.
நான் இன்னொரு விஷயம், அவங்க தனியார் மையத்தை வந்து மத்திய அரசு எதிர்த்து இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் ஆக்சுவலாக இவங்களும் தனியார் மையத்தில் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ அதுதான் என்னன்னா, மோடி அரசினுடைய பொருளாதார கொள்கையும் திராவிட மாடலின் பொருளாதார கொள்கையும் ஒன்று. இதை அறியாத வாயில மண்ணு. ரெண்டு பேருமே ஒன்று தான், பொருளாதார கொள்கையில ஒன்று தான். ஏன் டுவர்ட்ஸ் ப்ரெஸ் கூட ஒன்று தான். அவரும் திடீர்னு மயிலை பார்க்கும்போதெல்லாம் பேட்டி கொடுப்பாரு, மானை பார்த்து பேட்டி கொடுப்பாரு மோடி. இங்கே இவர் பாருங்க, ஊட்டி ரொம்ப நல்லா இருக்கு கிளைமேட் அப்படின்னு பேட்டி கொடுப்பாரு. எங்கேயாச்சும் ஒன் டு ஒன்று ஒன்று மாதிரி பத்திரிகையாளர் உட்காந்து பேசியிருக்காங்களா சார்? எதிர்கட்சியில் போய் பாருங்க சார். ஆ எடப்பாடி பழனிசாமி மைக்க போட்டீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் பேசுறாரு, எல்லா பிரச்சனையை பற்றி அட்ரஸ் பண்ணுறாரு. அன்புமணியை உட்காந்து வச்சு கொஷின் கேட்குறாரு. யாரானு எடுத்துங்க சார், டிடிவி கூட அண்ணாமலை, சீமானு யாரா இருந்தாலும் பேசுறாங்க சார்.
அவர்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூட பேசுகிறார்.
ஆ பிசிகா தலைவர் அண்ணன் திருமாவளவன் பேசுறாங்க, அண்ணா ஐயா சண்முகம் பேசுறாரு, சிலபரந்தகன் பேசுறாங்க, ஒன் டு ஒன் பேசுறாங்க சார். டிஸ்கஷனுக்கு வராங்க சார். நீங்க ஏன் சார் வரமாட்டேங்கிறீங்க? என்ன சார் பிரச்சனை? ஏன் வரமாட்டேங்கிறீங்க?
ஒருவேளை ஒருவேளை இந்த மாதிரி அரசியல் பண்ணால் மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறாங்களோ? அதே மாதிரி தான் விஜயும் பேச வராமல் இருக்கிறாரு.
இல்லை சார், விஜய் வந்து எக்ஸப்ஷனு. விஜய்க்கு வந்து அரசியல் தெரியாது.
ம்
நீங்கள் நம்ம எங்கே அவரை லீனண்ட்டாக பார்க்கலாம்னா அவருக்கு தெரியாதுங்க, பாவம் வரலன்னு சொல்லி ஒதுக்கிறீங்க. நீங்கள் இதுக்கு மேலே கேட்கறது waste. But you are இந்த பொலிட்டிக்கல் சீன் சார்.
இவர் பேச
நீங்கள் ஐம்பது வருட அரசியல் சொந்தக்காரர் சார். நீங்கள் நீங்கள் ஏன் சார் மீட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்போ மோடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. நம்ம களத்தில் இருக்கிறவங்கள பற்றி பேசுவோம், விஜய் சொன்ன மாதிரி தான் களத்தில் இருக்கிறவங்க பற்றி நம்ம பேசுவோம். அப்போ ஏன் இதை பண்ண மாட்டேங்கிறாருன்னு கேள்வி வருது இல்லை? அப்போ அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் அங்கெல்லாம் மோடியை ஃபாலோ பண்ணிவிட்டு இங்கே திராவிட மாடல்னு சொன்னீங்கன்னா, ஐயா ரகுபதி சொன்ன மாதிரி தான் இது ராமர் மா ராமர் ஆட்சியின் நீட்சி தான் திராவிட மாடல். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
சார், க கடைசியாக ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சேகர் பாபு போகிற இடங்கள் எல்லாமே வந்து கோவில்கள், இப்போ சுசீந்திரம் கோவில்லையுமே சரி, இந்த மாதிரி எதிர்ப்பலைகள் இந்து அறநிலைத்துறை மேலே மக்களுக்கு வர்றது காரணம் என்ன என்ன சார் நடக்குதாங்க?
ம் இல்லை, என்ன மாதிரி நான் சில வீடியோஸ் பார்த்தேன். அவர் என்ன டுவர்ட்ஸ் பீப்புள் வந்து கொஞ்சம் தப்பான வார்த்தைகளை பயன்படுத்திடுறாரு, அதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான உடல் மொழியை பயன்படுத்துறாரு. என்ன பேசுகிறாங்கன்றது தெரியல. எதிரில் இருக்கிறவங்க சில பேர் அங்கே போய் பாரத் மாதா கி ஜெயின் கோஷ்டம் போகிறதா சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் அங்கே தேவையற்றதான் நான் பார்க்குறேன்.
பட் ஆனால் அது அங்கே இருக்க சார்ந்தவங்க கிட்ட கேட்கும்போது என்னென்னா, நிறையா முழக்கங்கள் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கட்டையை அந்த தேருக்கு இதில் வைக்கும்போது அதில் ரெகுலராகவே எப்போவுமே அந்த பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது இருக்கும். அது ஒரு அது ஒரு அன்னை தான் தெய்வம் அப்படிங்கிற மாதிரி மா அதே மாதிரி தான் பார்க்குற மாதிரி அங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க.
ம்
இது இப்போ இவர் வரதுனால வேண்டி இல்லை, அடிப்படையாகவே அது பயன்படுத்தக்கூடியது தான். பட் அமைதியாக இருந்தவர் அந்த வார்த்தை வந்தப்போ அவராக வந்து பேசுனதாக சொல்கிறாங்க.
ம் இல்லை, எனக்கு வந்து அந்த புரியுது
இது வந்து நான் அங்கே கேட்ட நமக்குடைய தகவல் என்னோட சைடில் இருந்து.
புரியுது. எனக்கு வந்து அந்த கிரவுண்டை பற்றி எனக்கு தெரியாது.
ஸோ ம்
எனக்கு அந்த நிகழ்வு இப்போ சாரி டு சே this, எனக்கு அந்த கிரவுண்டை பற்றி சுத்தமாக எந்த ஐடியாவும் கிடையாது.
பட் நான் பேப்பரில் செய்தித்தாளை பார்த்தது, மற்ற ஊடகங்களை பார்த்த செய்தியை வச்சு பார்க்கும்போது என்னப்பா இந்த கோஷம் போட்டிருக்காங்களா, தேவையில்லாத கோஷம். ஆனால் அதுக்கு இவங்க பேசுனதும் இவர் இப்போ இவருடைய ரியாக்ஷனுங்கிறது ரொம்ப தப்பான ரியாக்ஷன்.
ம். அதுதான் இப்ப பேச முடியுது. அந்த இடத்துல அவர் ஒரு அமைச்சரா இருந்தா அதை எப்படி கையாளணும்?
என்னன்னாங்க, நான் ஒன்று சொல்கிறேனே, இவங்களுக்கு வந்து ஒரு பதற்றம் உருவாயிருச்சுங்க.
ம். ம்.
எதிர்கட்சிகளால் பார்த்து ஒரு பதற்றம் உருவாயிருச்சு. ஏன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வெறும் விளம்பரத்தை பண்ணி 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 ஓட்டுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி கிடையாது. கிரவுண்டில் நிறைய நடக்குது. எதிர்கட்சிகளுடைய பலத்தை பார்த்து உங்களுக்கு ஒரு பதற்றம் இருக்குது. அந்த பதற்றத்தை போய் எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்துகிறாங்க. அது சிஎம் வெளிப்படுத்த மாட்டார். ஏன்னா அவர் சிஎம்க்கு கிரவுண்ட் ரிப்போர்ட் போகிறது கிடையாது. அவருக்கு இந்த பக்கம் பாலாறு, இந்த பக்கம் தேனாறு போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க பத்தாம் பத்து அதிகாரிகள் சேர்ந்து. அமைச்சர்களுக்கு தெரியும், சேகர்பாபு கிரவுண்டு பொலிட்டீஷியன் தெரியும் அவருக்கு என்ன நடக்குது கிரவுண்ட்லன்னு. நமக்கு எதிராக தாயா போயிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி பதற்றம் வருது இல்லை, ஒரு என்னதாவது பேசிடுவார், கோவப்படுறாரு, அது ரொம்ப தப்பு. இந்த கோவத்தை நீங்கள் வேற எங்கேயாச்சும் படுவீங்களா? பண்ண முடியுமா? கோபாலபுரத்தில் துர்காசரணம் யார் வீட்டுக்கு வந்து பாரத மாதா கட்சின்னு யாராவது ஒரு ஒரு பெரிய ஐயர் சொன்னார்னா பண்ணிடுவீங்களா? நீங்கள் பண்ண மாட்டீங்கல்ல.
பட் அந்த இடத்துல அவர் நடந்துக்கக்கூடிய முறைகள் வந்து
அந்த முறை வந்து தவறானதுங்க. அந்த முறையை வந்து அவர் ரொம்ப தவறானது. அப்படி நடந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, யாருக்கு எதிராக நடந்துக்கிறீங்க? ஒரு ஆதிக்கவாதிக்கு எதிராக நடந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்போ ஏதோ அரசியல் கட்சிக்காராவது புரிதா புரிதல் இல்லாமல் ஏதாவது பேசியிருக்கலாம், அதான் பண்ணியிருக்கலாம். நீங்கள் அப்படி ரியாக்ட் பண்ணக்கூடாதுல்ல. You are the people representative, he is not a people representative. நீங்கள் மக்களின் பிரதிநிதி. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவர் நடந்துக்கணும். பார்ப்போம்.
அப்புறம் இன்னொன்று சார், மதுரையில் வந்து மூர்த்தி எம்எல்ஏ மூர்த்தி அவர்கள் அங்கே போனப்போ ஜல்லிக்கட்டுக்கு இதுக்கு போகும்போது அங்கேயுமே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் எடுத்து நடத்துகிற மாதிரி, ஏன்னா இப்போ அதில் கொஞ்சம் அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரையுமே அங்கே முற்றுகையிடுறாங்க. அதேமாரி தங்கத்தமிழ் செல்வன் ஒரு கோவிலுக்கு போகும்போது அங்கேயும் முற்றுகை முற்றுகையிடுறாங்க. இப்படி எம்எல்ஏக்கள் போகிற இடங்கள் எல்லாமே வந்து ஒரு முற்றுகை இருக்கிறதுனால வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
அவர் எம்எல்ஏ, ஒரு எம்பி.
ம் எம்பி எம்பி ஆமாம்.
மேட்டர் மேட்டர் என்னன்னா, ஒரு ஒரு இடத்துலையுமே மக்கள் இப்போது ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க.
ம் ம்
என்ன தெரியுமா அது? இந்த எம்எல்ஏ, இந்த எம்பி, இந்த மினிஸ்டர் நமக்கு உண்மையிலே வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் நினைக்காதீங்க ஃபாலோ பண்ண நினைக்க வேண்டாம், எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா போன முறை மழை வெள்ளம் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிரவுண்ட் ஒர்க்கராக நான் பரந்தாமன் எப்பவுமே பார்ப்பேன், கிரவுண்ட் ஒர்க்கர் தான் அவர். ஆனால் அவர் சொன்ன உடனே வரலன்னு அவர் எதிர்த்து அவ்வளோ கோஷங்கள் போட்டாங்க. பரந்தாமன் வரல, எங்கே போனீங்க, எப்போ தான் வராரு போல விமர்சனம். அவர் அதை கேட்டு தான் அவர் கிரவுண்டுக்கு தான் போனார்னு வச்சுக்கோங்க. ஆனால் அவர் மேலே ஒரு விமர்சனம் வந்துச்சு அந்த நேரத்தில். இப்போ அந்த மாதிரி தங்கத்தமிழ்ச்செல்வன் பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் நீங்கள் ஏன் சார் கோவப்படுறீங்க?
அது அந்த கோவப்படுறாங்கல்ல சார், அதுதான் மெயினாக சொல்ல வேண்டியது.
அதாவது சார், அதான் நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னது தான், நான் உங்கள்கிட்ட சொன்னது தான்.
அது அதிகார ஒரு திமிராக.
ஆட்சியின் மீது மக்களுக்கு அதிருப்தி இருப்பதை உணர்ந்து கொண்டவர்களால் எதையுமே அடக்க முடியல. ரியாக்ட் உடனே உடனே ரியாக்ட் பண்ணிடுறாங்க. ரியாக்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியணும்ல.
பத்து வருஷமாக எதிர்கட்சியாக இருந்த பிறகு உங்களுக்கு இப்போ ஆளுங்கட்சியாக கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஆட்சியை ஒழுங்காக ஆ ஆண்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்னொன்று சார், இன்னைக்கு அரசியல் ரொம்ப ஈஸியாக இப்போ ரீச் ஆயிடுச்சு சார் மக்களை. எடப்பாடி என்ன பேசுகிறாருன்னு மக்களுக்கு தெரியும், சீமான் என்ன பேசுகிறாருன்னு தெரியும், விஜய் என்ன பேசுகிறாருன்னு தெரியும், மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். யாருக்கு அரசியல் தெரியும்னு உங்களுக்கு தெரியும். மக்கள் முடிவெடுப்பாங்க. எல்லாரும் பேசுகிறாங்க, நாமளும் பேசுவோம் நினைக்கூடாது மக்கள். ஜனநாயக நாடு சார். இவ்வளோ நாள் திரையுலகத்தில் இருந்துட்டு இன்னைக்கு ஒரு அரசியலுக்கு வரேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாருல விஜய். நீங்கள் திரையுலகத்தில் இருந்து அரசியலுக்கு வர உங்களுக்கு அரசியல் தெரியும்னா, இவ்வளோ நாளும் அவங்க படத்தை பார்த்துக்கிட்டு மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுறது எனக்கு அரசியல் தெரியாதா? அவங்களுக்கு தெரியும். படத்தை பார்க்கணுமா, கை தட்டணுமா, தேட்டருக்கு போகணுமா, வந்தோமா, யாருக்கு ஓட்டு போடணும்னு மக்களுக்கு தெரியும். அதை ஓட்டு போடுவாங்க மக்கள். அதை அப்போ பார்ப்போம். பட் இன்றைக்கி ஏன் அது நடக்குதுன்னு நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னன்னா, மக்களுக்கு அரசியல் தெரிய ஆரம்பிச்சு, விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே கொதிநிலை தெரியுது பாருங்க, அங்கங்கே தெரியுது.
இது ஒரு அடையாளம் அவங்களுக்கு ஆட்சி அகற்றுவதற்கான ஒரு.
அப்படிதான் நீங்கள் பா tip of the iceberg sir, tip of the iceberg போக போக தெரியும்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ப்ரோ.